தொகுதி எல்லை மாற்றங்களால் தனித்தொகுதிகளின் எண்ணிக்கை 14இலிருந்து 15ஆக உயரும். தற்போதைய செம்பவாங் குழு தொகுதியிலிருந்து புதிய செம்பவாங் வெஸ்ட் தனித்தொகுதி உருவாகும். தெம்பனிஸ் குழு தொகுதியிலிருந்து புதிய தெம்பனிஸ் சங்காட் தனித்தொகுதி பிரித்தெடுக்கப்படும். அந்த இரண்டு பகுதிகளில் ஏற்பட்டுள்ள மக்கள் தொகை உயர்வு அதற்கு காரணம். அங்மோக்கியோ குழு தொகுதியின் அளவை குறைக்க ஜாலான் காயு என்ற மற்றொரு புதிய தனித்தொகுதி அமைக்கப்படுகிறது. ஏனைய புதிய தனித்தொகுதிகளில் புகிட் கோம்பாக், ஜூரோங் சென்ட்ரல், குயின்ஸ்டவுன் ஆகியவை அடங்கும். இதற்கிடையே Hong Kah North, Bukit Batok, MacPherson, Punggol West, Yuhua தனித்தொகுதிகள் இனி இருக்க மாட்டா. புகிட் பஞ்சாங், ஹவுகாங், மேரிமவுண்ட், பயனியர் ஆகியவற்றின் எல்லைகளில் மாற்றமில்லை. ஒவ்வொரு தனித்தொகுதியிலும் 22,000 முதல் 33,000 வாக்காளர்கள் வரை இருப்பார்கள். புகிட் பஞ்சாங்கில் ஆக அதிகமான வாக்காளர்கள், கபுன் பாருவில் ஆக குறைவான வாக்காளர்கள். ரெடின் மாஸில் வாக்காளர் எண்ணிக்கை சுமார் 2,500 கூடியுள்ளது. மவுண்ட் பெட்டனில் அந்த எண்ணிக்கை சுமார் 5,000 குறைந்துள்ளது.